Shanmugam bharani சீரியலில் நாளைக்கு ஒரு செம அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சண்முகம் அதிரடியாக ஒரு திட்டம் போடுறாங்க. நம்ம வீரா சிவபாலனை பிடிச்சிருக்குன்னு சொன்னாலும் மாமா வந்தால் மட்டும்தான் வீடு தேடி சேர்ந்து வாழ்வேன்னு சிவபாலன் கிட்ட சொல்லிகிட்டு இருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலையில் அவர் எந்த காலத்துலையும் இந்த சவுந்தரபாண்டி அவரோட வந்து கௌரவத்தை விட்டுட்டு நம்ம வீடு தேடி வீராவை அழைக்க வரமாட்டார், இதுக்கு ஏதாவது பண்ணி ஆகணுமே சொல்லிட்டு அந்த பக்கம் வீரா ஏற்கனவே வந்து புகார் கொடுத்துருந்தாங்கல்ல சவுந்தரபாண்டியும் சிவபாலன் மேலே, அந்த அதிகாரியை போய் பார்த்துட்டு மேடம் உங்களால் தான் என் தங்கச்சி வாழ்க்கையில் வந்து உதவ முடியும் அப்படின்னு சொன்னோன்னே என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீங்கள் போய் சவுந்தரபாண்டியை போய் மிரட்டுங்க, அப்படி நீங்கள் மிரட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக அவர் வேறு வழியே இல்லாமல் இங்கே வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து மருமகளாக வந்து ஏற்றுப்பா அப்படின்னு சொல்கிறப்ப சரி ஒரு பொண்ணு வாழ்க்கையில் நல்லா நடக்கணும்னா என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லி கரெக்டாக அந்த சவுந்தரபாண்டி வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க வீட்டுக்கு போனோன்னே இந்த பக்கம் பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ மேடம் நீங்கள் என்ன நினச்சாலும் முடியாது, என் பையனை வந்து நான் வெளியூருக்கு அனுப்பிட்டேன் அப்படிங்கிறப்ப அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சிவபாலன்னு இருப்பான். இப்போ தான் வந்து மும்பைக்கு கிளம்பி போகலான்ட்டு இருக்கான், அதை முதல்ல நீங்கள் தடுத்து நிப்பாட்டுங்க, நிப்பாட்டி நீங்கள் எங்கள் ஊருக்கு அழைச்சிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இவங்க ஃபோன் பண்ணோன்னே பார்த்தீங்களா ஒரே ஃபோனில் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறப்ப மேடம் அவசரப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி வந்து சொன்னோன்னே அப்பா எனக்காக அவங்க ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே எல்லா பிரச்சனையும் குடும்பத்தில் தீர்த்துருப்பா, அதுக்கப்புறம் இல்லைன்னு வச்சுக்கோங்க என்னால் ஒன்றையும் சரி சிவபாலனையும் சரி ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சரி நானே போய் அந்த வீராவை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சவுந்தரபாண்டி கரெக்டாக வீடு தேடி வராங்க. ஏங்க வந்தாச்சு வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்ன யோசனை அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் வந்து கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்தோடனே இந்த பக்கம் சண்முகம் வந்து வாங்க வராதவங்களாம் வந்திருக்கீங்க என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப ஏன்டா என்னை திட்டம் போட்டு இங்கே வர வச்சதும் இல்லாமல் எனக்கு என்ன எதுவும் தெரியாது நினச்சிட்டிங்களா மாமா, கண்டுபிடிச்சிட்டிங்களா, நான் நினச்சி கூட பார்க்கல, பரவாயில்ல தான் உங்களுக்கும் கொஞ்சம் அப்பப்போ வந்து புத்திசாலித்தனமாக ஏதாவது வேலை செய்யுது தான் அப்படின்னு சொன்னப்போ என்னை பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது அப்படிங்கிறப்ப சரி என்ன வந்தவரை போய் வந்து இப்படி சம்மந்தியை இப்படி நிற்க வச்சு பேசுகிறேன்னு வைகுண்டம் வந்து உட்காந்து சேரை போட்டு டீ காப்பி தண்ணி குடுமா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் எசக்கிக்கிட்ட வந்து சொன்னோன்னே சரி அப்படின்னு அதெல்லாம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்த விஷயம் என்ன அப்படிங்கிறப்ப பாக்கியம் வந்து சொல்கிறாங்க, ஏங்க அதான் இவ்வளோ தூரம் வீடு தேடி வந்து அழைச்சிட்டு போகிறதுக்குன்னு வந்தாச்சு, ஏம்மா வீரா உன்னை வந்து அழைச்சிட்டு போகிறதுக்காக தான்மா வந்திருக்கேன், வா கிளம்பி என் பையன் கூட வந்து சேர்ந்து வாழ்கிற வழியை பாரு, ஏதோ நான் சொன்னாதான் வருவியாமே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து கையெடுத்து வீராவை வந்து மருமகளே வாமா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூப்பிட வச்சிடுறாங்க. கூப்பிட்டோன்னே இந்த பக்கம் வீரா வந்து ஒரே யோசனையோடு இருக்கப்ப சண்முகத்துக்கும் சரி பரணிக்கும் சரி சமக்கம் வந்துடுது. இங்கே பாரு என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க, அவர் வீடு தேடி நீ என்ன கேட்டையோ அது கேட்டபடியே வந்து அவர் வந்து உன்கிட்ட வாமா மருமகளேன்னு சொல்லி அழைச்சிட்டு கூப்பிடுறாரு, இதுக்கப்புறமும் நீ யோசிச்சுட்டு இருக்கிறது சரி கிடையாதுன்னு பரணியும் சரி இந்த பக்கம் சவுந்தரபாண்டிக்காக வந்து எல்லாரும் மொத்த குடும்பமும் சண்முகத்துலேருந்து சொன்னோன்னே சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக அம்மாவோட ஃபோட்டோ சூடாமணி ஃபோட்டோ முன்னாடி அம்மா உன்னோட நம்பிக்கையில் தான் நான் வந்து கிளம்பி போகிறேன். அங்கே நீ ஒன்றும் கவலைப்படாத, எசக்கி வந்து அதான் நான் இருக்கேன், எந்த பிரச்சனை வந்தாலும் நான் அத்தை பார்த்துப்பாங்க, நீ ஏன் சமாளிச்சுக்கலாம், எனக்கு துணைக்கு தைரியமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப வாக்கா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீராவை அழைச்சிட்டு இந்த பக்கம் எல்லாரும் வீடு தேடி வந்துடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இங்கே சிவபாலனும் சரி ஃபோன் பண்ணி எல்லா விஷயமும் தெரிஞ்சதுனால இங்கே வீட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. வந்தோடனே சரி சரி சட்டுப்புட்டுன்னு ரெண்டு பேரும் வந்து எசக்கி ரெண்டு பேரையும் வரவேற்று வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் சிவபாலனும் வீராவும் தனியாக போய் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன இப்படி இப்போ யோசிச்சுக்கிட்டு இருக்க, நான் உன்னை விட்டு போகிறேன்னு சொல்கிறேன், நீ அப்போ கூட வந்து என்னை தடுக்கணும்னு உனக்கு எண்ணமே வரலையா அப்படின்னு சொல்லி வீரா கிட்ட வந்து கேட்கணும்னு. யார் சொன்னால் உன்னை பிடிக்காதுன்னு எனக்கு தான் தெரியுமே, இருந்தாலும் என் அப்பா வந்து எனக்காக இவ்வளோ பெரிய தூரம் இறங்கி வருவாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்கப்ப, சரி சரி எனக்கு முக்கியமாக ஆஃபீஸில் வந்து வேலை இருக்குது, நான் கிளம்புறேன், எதுவாக இருந்தாலும் சாயந்தரம் வந்து பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ எப்போ என்னை வந்து எனக்காக வந்து நீயும் வீடு தேடி வந்துட்டேயோ எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீராவை வந்து வேலைக்கு வழி அனுப்பிச்சி வச்சோன்னே, அப்பா ரொம்ப thanks பானு வந்து இந்த பக்கம் சிவபாலன் வந்து கட்டி பிடிக்கிறான். டே டே விடுறா விடுறா, நீயும் சரி, நான் உனக்காக மட்டும் வீராவை அழைச்சிட்டு வரல, நானும் உன் கூட சேர்ந்து ஏற்கனவே நம்ம ரெண்டு பேர் மேலே வந்து அவள் வந்து ஏகப்பட்ட வந்து வேலை பார்த்து வச்சிருக்கா, நம்ம உள்ளே போயிடக்கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காக மட்டும்தான் உனக்காக நான் கேட்கல, எது எப்படியோ நீ என் பொண்டாட்டியை அழைச்சிட்டு வீட்டுக்கு வர வச்சுட்டல, எனக்கு அதுவே வந்து நான் சேர்ந்து வாழணும்னு நீ சொன்னதுக்கு சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிறப்ப, என்ன நம்ம ஒன்று நினச்சா இங்கே இது ஒன்று நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி போனதெல்லாம் போகட்டும், இனி நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக பாண்டியம்மாவுக்கு வந்து தகவல் சொல்கிறாங்க. இங்கே பாரு, என்னால் தான் வந்து எதுவும் செய்ய முடியாமல் அவன் இந்த வீட்டுக்கு வந்துட்டா வீரா, அப்படி இருக்கப்ப நீ அங்கேருந்து ஏதாவது செய்யணும்ல அப்படிங்கிறப்ப நம்ம திட்டம் போட்டபடியே நம்ம காய் அடுத்த என்ன நவுத்துறோன்னா செல்லக்கண்ணியை வச்சு தான் ஆட்டத்தை ஆரம்பிக்க போகிறோம், விடு நான் வந்து என்ன செய்யணுங்கிறத நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு இந்த பக்கம் யோசித்து அவங்க ஒரு விஷயம் செய்ய போகிறாங்க. அதோட முடியுது.